வணக்கம் மக்களே, நான் வந்து ஆஸ்கார் கேஷ்யூ டெக் கம்பெனி லிமிடெட்லேருந்து வந்திருக்கேன். எங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் கார்பரேட் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் குஜராத் ஸ்டேட்டில் அகமதாபாத்தில் இருக்குது. எங்களுடைய கான்டாக்ட் மிஷின் எல்லாமே பார்த்தோம் new innovative automatic cashew cutting machine and up to boiling to packing. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சைடில் வந்து எல்லாமே மேனுவல் ப்ராசஸ் தான் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாயிலிங் பண்ணுறோம். இங்கே வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பாயிலிங் பண்ணுறதுக்கு தனி கம்பெனி இருக்குது, உடைக்கிறதுக்கு தனி கம்பெனி, மேனுவலாக உடைக்கிறோம். ப்ளஸ் வந்து கிரேடு பிரிக்கிறோம், ஷெல்லை தனியாக பிரித்து எடுக்கிறோம். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்ததால் இன்றைக்கி நீங்கள் ஒரு யூனிட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி நீங்கள் 1000 கேஜ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1000 kg raw cashews, 1000 cashews raw cashews use பண்ணி நீங்கள் பாயில் பண்ண பிறகு இந்த மிஷினில் அவுட்புட் கொடுக்குறீங்கன்னா இந்த மிஷினில் ஒரு மணி நேரத்துக்கு 4 மூட்டை 350 கிலோ வரைக்கும், 320 கிலோ வந்து 350 கிலோ வரைக்கும் இது உடச்சி கொடுத்துடும். உடச்சி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு எங்களுடைய ஆட்டோமேட்டிக் ஷெல் ரிமூவர் மிஷின் இருக்குது. இந்த மிஷினில் உங்களுக்கு ஷெல்லு தனியாகவும் கர்னல் தனியாகவும் வந்துடும். கர்னல் மீன்ஸ் பருப்பு தனியாக வந்துடும், தோல் தனியாக வந்துடும். தோலை நம்ம பேக் பண்ணிட்டு சேல் பண்ணிடுறோம், அது வந்து ஆயில் ப்ராசஸிங் போயிடுது. இதில் பயிர் தனியாகவும் உங்களுக்கு ஷெல்லு தனியாக வந்ததுக்கப்புறம் பயிரை நம்ம வந்து போர்மா வைக்கிறோம். போர்மா மீன்ஸ் ட்ரையரில் வச்சு நம்ம ஹீட் பண்ணுறோம். ஹீட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்து பீலிங் மிஷின் எடுத்துகிட்டு வரோம். அதாவது கூலிங் பண்ணிவிட்டு பீலிங் பண்ணுறோம். பீலிங் பண்ணுறதுக்கு அவுட்புட் வந்து ஆட்டோமேட்டிக் செக்ஷன் இருக்கும். அந்த செக்ஷன் நீங்கள் பண்ணும்போது ப்ளீடிங் பிடிச்சி 7 கிரேட் 7 கிரேட் வந்து உங்களுக்கு வந்து கேஷ் வந்து பிரித்து கொடுத்துடும். பிரித்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து கலர் ஷூட்டிங்கை வச்சுட்டு பேக்கெட் பண்ணி வெளியில் எடுத்துடுறோம். அதுக்கப்புறமேட்டு பேக்கேஜ் வந்து நைட்ரஜன் பேக்கெட் பண்ணிக்கலாம், டின் பேக்கிங், பக்கெட் பேக்கிங் எது வேணாலும் பண்ணிக்கலாம், நம்ம சேலுக்கு அனுப்பிடலாம். ஸோ ஓவரால் அவுட்புட் டைம் வந்து 14 ஹவர்ஸ்க்குள்ளே நம்ம கொட்டை வைக்கிறது வந்து பேக்கிங் பண்ணுறது நம்ம பண்ணிடலாம். அப்போ ஒரு நாளைக்கு 1 டன் பண்ணுறீங்கன்னா உங்களோட அவுட்புட் வந்து 250 kg பயிர் வந்து நம்ம வந்து சேலுக்கு அனுப்பிடலாம். இதனுடைய மொத்த டைம் வந்து 14 ஹவர்ஸ்க்குள்ளே முடிச்சுக்கலாம். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் the மிஷினுக்கு ஏற்ற மாதிரி. இந்த மிஷின் வந்து 2 பிளேடு, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மூட்டை, ஒரு ஜூட் பேக்னா ஒரு சாக்கு மூட்டை, ஒரு சாக்கு மூட்டை வந்து ஒரு மணி நேரத்தில் உடச்சி கொடுக்கும். ஸோ மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 100 கிலோ உடைக்கும், மினிமம் 80 கிலோ உடைச்சாலும் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 4 கட்டிங் பிளேட் மிஷினு. இது வந்து 8 cutting blade machine, maximum 12 16லாம் கூட இருக்குது. பேஸ்டாக நம்மளுடைய அவுட்புட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து எந்த மிஷின் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு நான் ப்ரைஸோடய கோட் பண்ணுறேன். இதோடைய இன்ஸ்டாலேஷன் எல்லாம் சேர்த்து, அதாவது மிஷின் நம்ம ஆர்டர் பண்ணுறது, பேக்கிங் வந்து நமக்கு டெலிவரி ஆகிட்டு இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் சேர்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட உங்களுக்கு 1,90,000 முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 லேக்ஸில் முடியும். இது வந்து 6 லேக்ஸில் முடியும். ஸோ ஓவரால் ஒரு யூனிட் நான் பண்ணணும் அப்படின்னா என்கிட்ட 30 லேக்ஸுக்கு மிஷின் வாங்கினா போதும். A to Z, அதாவது நீங்கள் பாயிலிங்லேருந்து பேக்கிங் வரைக்கும் 30 லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு 2 டன் அவுட்புட்டு, 2000 கிலோ வந்து நீங்கள் அவுட்புட் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் பண்ணுன்னா Oscar Cashew Tech நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணால் போதும், எங்களோட கம்பெனி சைட் வந்துடும். எந்தெந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்றதுக்கான எல்லா டெமோ இமேஜஸ் ப்ளஸ் வீடியோஸோடு இருக்கும். எப்படி கொட்டை உடைக்கிறாங்க, எப்படி பேக்கெட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் மோர் தென் 50 அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓவரால் இந்தியாவில் 150 கம்பெனிஸ் வந்து ஓவரால் ஃபுல் ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. அதாவது அவங்க வந்து ஒரு நாளைக்கு 100 டன் 80 கிலோ வந்து ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் இவங்களுடைய சர்வீஸ் அண்ட் சேல்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு எல்லாமே ஆள் இருக்கீங்க. பண்ருட்டி வந்து கேபிட்டல் ஆஃப் cashew nut இந்தியான்றதால இவங்களுடைய ஃபுல் ஃபோக்கஸ் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பண்ருட்டிக்கு வந்திருக்கு.